கடந்த 10 வருடங்களில் வந்த பல பாடல்களில் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாப் 10ல் கூட கண்டிப்பாக நான் வைப்பேன் நான். இது ஜெய்பீம் படத்தில் கிளைமேக்ஸ் பாட்டு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஜெய்பீம் படத்தில் கிளைமேக்ஸ் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த உடனே மழை பெய்ய ஆரம்பிக்கும், சூர்யா வெளியே வர்றாரு, அந்த பாட்டு. மண்ணிலே ஈரமுண்டு முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைதாங்க ஜீவன் உண்டு, எங்கே போனாலும் உன் வானம் கண்ணோடு, எல்லை எங்கில்லை வா காலம் நம்மோடு. ஓ ஓ உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம், எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்து போவதுதான் வாழ்வின் அறம், அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடித்தரம். தேடல் இல்லாத உயிர் உண்டோ சொல்லம்மா.